அண்ணா அறிவாலயத்தில் கரூர், திண்டுக்கல், காஞ்சி மாவட்ட திமுக நிர்வாகிகளுடன் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவினர் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் அன்புச்செல்வனிடம் கேட்டு பெறலாம். அன்புச்செல்வன், தற்போது அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வருகிற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை கூட்டத்தில் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறாங்க, எது குறித்தெல்லாம் ஆலோசனை மேற்கொள்ளப்படுகிறது, விரிவான விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தல் வருவதை ஒற்றி திமுக பல்வேறு விதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டு அந்த ஒருங்கிணைப்பு குழு மூலமாக மாவட்ட நிர்வாகிகளை தொடர்ந்து கடந்த 24ஆம் தேதியிலிருந்து சந்திப்பானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சந்திப்பை பொறுத்தவரை மிக முக்கியமாக அனைவரும் அந்த கட்சியில் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து திமுகவினுடைய முதன்மை செயலாளர் கே.என். நேரு தலைமையில் அமைப்பு செயலாளர் RS Bharathi, அமைச்சர்கள் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய ஆலோசனையை தொடர்ந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். கடந்த 24ஆம் தேதி தொடங்கி ஒவ்வொரு மாவட்டத்திலும் அங்கு இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யார், எவ்வாறான வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, அதே போன்று கூட்டணி குறித்தெல்லாம் பல்வேறு விஷயங்கள் அந்த நிர்வாகிகளிடம் தொடர்ந்து கலந்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக யாரு தலைமை முடிவெடுத்து அந்த தொகுதியில் யாரை நிறுத்தினாலும் அனைவரும் ஒருங்கிணைந்து வெற்றி பெற வேண்டும், 40 நமதே என்ற அடிப்படையில் அந்த வெற்றி இருக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து அந்த குழுவினர் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தொகுதியை பொறுத்தவரை எவ்வாறான நிலைமை இருக்கிறது, வெற்றி வாய்ப்பு சூழல், வேட்பாளர்களுடைய பரிந்துரை என அனைத்து தரப்பினுடைய கருத்தையும் ஆலோசனை தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கேட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய பொறுத்தவரை இன்றோடு இந்த குழுவானுடைய சந்திப்பு என்பது நிறைவடைய இருக்கின்றன. காலை கரூர், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிற்பகலில் 3 மணிக்கு காஞ்சிபுரம், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க இருக்கிறார்கள். ஆகவே கடந்த 24ஆம் தேதி தொடங்கி கடந்த இன்று வரைக்குமாக தொடர்ந்து அனைத்து மாவட்ட பேரூர் கழக அனைத்து நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசித்து தேர்தல் தான முழு தயார் நிலையில் தயாராகி கொண்டிருக்கிறது திமுக என்று சொல்லலாம். மற்றொரு புறம் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு மட்டுமல்லாது தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகளுடனான பேச்சுவார்த்தையும் முதல் கட்டமாக முடிந்திருப்பதையும் பார்க்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தையும் தொடர இருக்கிறது. இந்த நிலையில் தான் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட நிர்வாகிகளிடம் தொடர்ந்து 24ஆம் தேதியிலிருந்து ஆலோசனை மேற்கொண்டு வந்த நிலையில் இன்றுடன் இந்த ஆலோசனை கூட்டமானது நிறைவேறுகிறது. அது கரூர், திண்டுக்கல், காஞ்சிபுரம், புதுச்சேரி ஆகிய மாவட்டம் மற்றும் புதுச்சேரி மாநில நிர்வாகிகளுடன் தொடர்ந்து ஆலோசனை என்பது பிற்பகலில் நடைபெறவும் இருக்கிறது.
அன்புச்செல்வன், நன்றி விவரங்களை வழங்கியமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.